யோ, நான் பத்து நாளைக்கு பழைய சோறு தையா. ஏன்டி? புள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும். எவ்வளவு கட்டணுமா? ஒரு லட்சம். என்னது ஒரு லட்சமா? ஆமா. எல்கேஜிக்கு எதுக்குடி ஒரு லட்சம்? இது சிபிஎஸ்சி. சிபிஎஸ்சினாலும் ஏபிசிடினாலும் சொல்லி தர போறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. கிழிஞ்சது போல பிச்சை தான் எடுக்கணும். அப்ப வருஷம் வருஷம் எடுக்க போறியா? எது?
நல்ல ஹாலம் பிறக்குது, நல்ல ஹாலம் பிறக்குது. இன்னைக்கு சாயங்காலம் இந்த கோடாங்கியும் கோடாங்கி ஒண்டாட்டியும் உங்க வீட்டுக்கு வர்றோம். யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்கணுமோ, ஜோசியம் பார்க்கணுமோ, அஞ்சு ரூபா காசு எடுத்து வைங்க. எல்லாருக்கும் குறி சொல்றோம்.
Plus G S T.
ஆ, நல்ல ஆழம் பிறக்குது, நல்ல ஆழம் பிறக்குது.
மாமனார் பார்த்துக்கங்க, நாங்கள் இப்போ புதுசாக தொழில் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
மேம் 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 மேம், என்னால தாங்க முடியல மேம். கையெல்லாம் உதறது மேம். Please ma'am.
என்னன்னு சொல்லுப்பா.
மேம், நேத்துல இருந்து என் ஒய்ஃபை காணா மேம். எப்படியா கண்டுபிடிச்சு கொடுங்க மேம், ப்ளீஸ் மேம்.
என்ன ஆச்சு? என்ன சண்டை கிது கட்டுனீங்களா? தெளிவா சொன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டான் மேம். எனக்கு என்னமோ மாதிரிலாம் பண்ணுது மேம். ப்ளீஸ் மேம், என்னால முடியல மேம்.
சொல், கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா, கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிருவீங்களா?
கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம் மேம்.
ஆமா.
கண்டுபிடிச்சிருவீங்களா?
அடையாளத்தை சொல்லுப்பா.
கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்களா?
எப்ப போனாங்கன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
இந்த தெரியாத நல்ல ஒய்ஃபா கண்டுபிடிச்சு கொடுங்க மேம். ஜெய் ஜக்கம்மா. நல்ல ஆழம் பிறக்குது, நல்ல ஆழம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. இந்த
என்ன கூட சொல்றீங்க? புரியுற மாதிரி சொல்லுங்க.
இந்த வீட்டுல ஒருத்தருக்கு வெளிநாடு போற யோகம் இருக்குதுன்னு ஜக்கம்மா சொல்றா.
என்னங்க சொல்றீங்க? உண்மையாலுமா? எங்க வீட்டுக்காரருக்கா சொல்றீங்க?
இந்த வீட்டுக்காரருக்கு புதுக்கோட்டை சுத்துறதுக்கே நேரம் இருக்காது தாயி, நேரம் இருக்காது. நான் சொல்றது உங்க மகனுக்கு.
அட போங்க நீங்க வேற. அவனே இப்பதான் பிளஸ் டூ முடிச்சிருக்கியா. நாங்களே என்ன படிக்க வைக்கிறது, எந்த காலேஜ்ல கொண்டு போய் சேர்க்கறது, எவ்வளவு ஃபீஸ் ஆகுமோன்னு சொல்லி பயந்துகிட்டு புலம்பிட்டு இருக்கேன். நீங்க என்னடா அண்ணா?
அட கவலைப்படாதாயி, ஜக்கம்மா சொல்லியிருக்கா, சீக்கிரம் நல்ல காலம் வரப்போகுது.
The next day.
ஆமா, அந்த விக்னேஷ் எந்த வீடுங்க?
அவங்க பக்கத்து வீடுதான். ஆனா அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்களே, இல்லையே வீட்ல.
ஆஹா, புதுக்கோட்டையில ஆக்ஸ்போர்ட் கேட்டரிங் காலேஜ்ல இருந்து கல்வி மலர் வந்திருக்கு. அதிர்ஷ்டம் வீடு தேடி வந்திருக்கு. இந்த நேரம் பார்த்து அவங்க இல்லையே, அவங்களுக்கு கொடுத்து வைக்கலையோ.
என்ன சார் சொல்றீங்க?
நம்ம ஆக்ஸ்போர்ட் கேட்டரிங் காலேஜில் டிகிரி, டிப்ளமோ எல்லாமே ரொம்ப கம்மியான ஃபீஸு. அது இல்லாமல் எக்ஸாம் ஃபீஸ், யூனிஃபார்ம் எல்லாமே ஃப்ரீயாக தராங்க. படிச்சுட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு வேலைக்கான அப்பாயின்மெண்ட்டை நம்ம கையில் கொடுத்துட்றாங்கன்னா பார்த்துக்குங்களேன்.
சார் உண்மையாவா சொல்றீங்க?
நானும் வருஷம் தவறாமல் இந்த ஆக்ஸ்போர்ட் கல்வி மலரை நிறையா மாணவர்கள் கொடுத்துட்ருக்கேன். அதில் நிறையா பேர் எங்காலும் பார்த்து, சார் நீங்கள் கொடுத்த அந்த கல்வி மலர்னால தான் நான் அந்த ஆக்ஸ்போர்ட் கேட்டரிங்கில் படித்தேன், இப்போ வெளிநாட்டில் பெரிய பெரிய ஹோட்டலில் இருக்கேன், கப்பலில் வேலை பார்க்குறேன், விமானத்தில் வேலை பார்க்குறேன்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? அப்புறம் ஃபீஸ் கட்ட முடியாதவங்களுக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் தான் ஃபீஸே வாங்கிக்கிறாங்க.
அப்படிங்களா? நேத்தே ஒரு கோடாங்கி சொன்னாரு அதிர்ஷ்டம் வீடு தேடி வருதுன்னு. எங்கேயா அந்த புக்கை கொடுங்க. இது நானே விக்கிக்கிட்ட கொடுத்துட்றேன். நாளைக்கே போய், இல்ல இல்ல இன்னைக்கே போய் என் பையனுக்கு ஆக்ஸ்போர்டு கேட்டரிங் காலேஜ்ல அட்மிஷனை போடுறேன்.
ஓ, அப்போ உங்களுக்கும் ஆக்ஸ்போர்ட் மூலமா அதிர்ஷ்டம் கதவை தட்டுதுங்கிறேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
தெரியாம இந்த கம்பெனில வந்து சேர்ந்து தொலைஞ்சிட்டோம். ச்சீ கருமம்.
என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க? இப்படிதான் வேலை பார்க்கறதா? வாங்குற சம்பளத்துக்கு ஒழுக்கமா வேலை பாரு. என்ன வேலை பார்த்துருக்க? உலகத்திலேயே உன்னை விட மூளை இல்லாத அடிமுட்டாள் எங்கெல்லாம் பார்த்துருக்கியா?
இல்ல சார்.
தலைய குனியாத, நிமிர்ந்து என்னை பார்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
சார், நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன். யூடியூப்ல எதுவும் வீடியோ போடுறீங்களா?
இல்லப்பா.
ஃபேஸ்புக்ல எதுவும் வரீங்களா?
இல்லப்பா.
இன்ஸ்டால எதுவும் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லப்பா.
எங்கேயோ பார்த்துருக்கனே.
டேய், நான் சித்தப்பன்டா.
இந்த அடி விழுகும் போதே தெரிஞ்சது, ஏற்கனவே இந்த அடி வாங்கியிருக்கேன்.
ஏ சோழமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
Good evening doctor.
Ah, good evening.
Doctor, இருக்க இருக்க வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கு.
ம்,
கொஞ்சம் வெயிட் குறைக்கணும், உடம்புலாம் ரொம்ப அசதியாக இருக்கு.
அப்படியா?
ஆ
சரி, அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் வாக்கிங் போக ஆரம்பிங்க.
சரி.
அதுக்கப்புறம் அப்படியே சைக்கிளிங் போங்க.
ஆ
சைக்கிள் ஓட்டுனீங்கன்னா படிப்படியா கொஞ்சம் வெயிட் குறைய ஆரம்பிச்சிரும்.
டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் குறைக்கணும், அதனால் பைக் ஓட்டலாமா?